நடிகை அம்பிகாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமா ரசிகர்களில் கொண்டாடப்பட்ட பிரபலங்களில் ஒருவராக இருப்பவர் தான் நடிகை அம்பிகா. கண்ணழகால் ரசிக்க வைத்த ஒரு நாயகி அப்படின்னே கூட சொல். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மற்றும் ஒரு ஆங்கில திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். நடிப்பு, நடனம் என இரண்டிலுமே அசத்தக்கூடிய ஒரு பிரபலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சக்கலாத்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிலேயே அறிமுகமாகிறார். பல வெற்றி திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்துக் கொண்டிருக்கிறார். சன் தொலைக்காட்சியில் நாயகி தொடரில் நடிக்கும் அம்பிகா சில நடன நிகழ்ச்சியில் நடுவராகவும் பணியாற்றினார். நடிகை அம்பிகாவிற்கு இரண்டு திருமணங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இரண்டுமே விவாகரத்தில் தான் முடிந்திருக்கிறது அப்படின்னு. இரு இவருக்கு ராம் கேசவ் மற்றும் ரிஷிகேஷ் அப்படி என்கிற இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. தற்போது நடிகை அம்பிகாவுடன் அவருடைய மகன்கள் புகைப்படம் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசி நடிகை அம்பிகாவுடைய மகனா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.